அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். கிளிட்ஸ் சார்பா அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். ரமலானுங்கிறது நம்மளோட உள்ளத்தை சுத்தப்படுத்தி மற்றவங்களுக்கு உதவுவதற்கான நேரம். நம்ம நோன்பு நோக்கும் போது ஏழை மற்றும் பசித்திருப்பவர்களின் நிலையை நம்ம உணர்றோம். நோன்பின் முக்கிய நோக்கமான உடல் மற்றும் மனதளவில் தூய்மை அடையும் போது உள்ளத்துல இரக்கமும் கருணையும் அதிகமாகி ஏழை எளியவங்களுக்கு உதவ தோண்டுது. இதை இந்த ஒரு மாதத்தோட நிறுத்திடாம எப்பவுமே தொடரணும்னு ஞாபகப்படுத்துற விதமா வருஷத்துல ஒரு மாசம் ரமலான் மாதம்ன்ற ஒரு புனிதமான மாதத்தை ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதன் மூலம் நம்மளோட உள்ளத்தை புனிதமாக்கி ஏழைகளின் பசியாற்றி எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெற முயற்சி செய்வோம். ஒன்ஸ் அகேன் கிளிட்ஸோட வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் கிளிட்ஸ் சார்பாக இனிய ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.